பன்னெடுங்காலமா துயர துன்பத்தை தூக்கி சுமக்கிற மக்கள் விளைய வச்ச நெல் வீதியில கொள்முதல் செஞ்சு ஒரு சேமிப்பு கடங்களை சேமிக்காம வீதியில் போட்டு முளைக்கி வைக்கும் போது வேர்வை சிந்தி விளைய வச்சவன் கண்ணீர் சிந்தி கதறனானே அவனுக்கு விடிவுக்கான பொங்கல் மீனவன் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க ஒரு வழி இல்லையே கடல்ல தண்ணீர் கண்ணி கடல் இருக்க தண்ணி உப்பு கறிக்கிறது என் மீனவனுடைய கண்ணீர் தானாங்கிறது காரணமா இருக்கிற மாதிரி என் படகை பறிக்கிறான் அரசுடமையாக்குறான் ஏலம் விடுறான் அடிக்கிறான் சித்திரம் செய்யறான் சிறைப்பிடுக்கிறான் தடுக்க நாதி இல்லையா அப்படின்னு தவிக்கிற என் மீனவனுக்கான விடிவுக்கான பொங்கல் இன்னைக்கு படிச்சுட்டு பல லட்சக்கானக்கான தமிழ்நாடு தேர்வையானத்தில் எழுதிட்டு வேலைக்காக காத்திருக்க எழுபது லட்சம் பேர் இருக்கான் அவனுக்கான விடிவுக்கான பொங்கல் இந்த பகுதி நேர ஆசிரியர் வீதியில் போராடுறாங்க அவனுக்கு பதினாலு ஆட்சியர்கள் எழுதிட்டு தகுதி தேர்வு பெற்று பணி நியமனத்தை காத்திருக்கான அவனுக்கு உழவர் குடிக்கி மீனவர் குடிக்கு எல்லாருக்கும் இப்போ எல்லாருக்கும் இன்னைக்கு செவிலியர் நின்று போறான அவனுக்கு எல்லாருக்குமான ஒரு விடியலா இந்த தை இருக்குங்கிறது என்னோட அசைக்க முடியாத நம்பிக்கை வேற வேற